நண்பர்களுக்கு வணக்கம். பிஜிடிஆர்பிக்கான ஆன்லைன் அப்ளிகேஷன் டேட் வந்து இருபதாம் தேதிக்கு வந்து மாற்றம் செஞ்சுருக்கிறாங்க. ஏற்கனவே எல்லாருக்கும் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். கோர்ட்டு வந்து விண்ணப்பிக்க தடை விதித்து இருந்தது. அதை அடுத்து இருபதாம் தேதி முதல் ஆன்லைன் அப்ளிகேஷன் டேட் வந்து ஸ்டார்ட் பண்ணுறதா அறிவிப்பு வந்திருக்கு. அதான் முக்கியமான தகவல். நான் இன்னொரு முக்கியமான விஷயத்தை சொல்கிறதுக்காகவும் இந்த வீடியோ பதிவு. தேர்ச்சி பெற்றவர்களுக்கான ஒரு முக்கியமான ஒரு செய்தியை சொல்கிறேன். போட்டிகள் வந்து அதிகரிக்கிற ஒரு நிலையில் போ போட்டித் தேர்வுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம். என்ன நமக்கு ஒரு வருத்தம் அப்படின்னா, நீண்ட காலம் வந்து காலம் போயிடுச்சு அப்படிங்கிறது தான் ஒரு மாபெரும் ஒரு வேதனை. என்றைக்கு வந்து ஜிஓ அன்னைக்கு போட்டித் தேர்வுன்னு மாற்றினாங்களோ அப்போவே சிலபஸ் விட்டு அப்போவே தேர்வு வைத்திருந்தால் நல்லாயிருக்கும். சரிங்களா? அதுதான் வந்து நல்லதாக இருந்திருக்கும். இப்போவும் இனிமேலும் போட்டித் தேர்வு ஜிஓ வச்சுக்கின்னு சிலபஸை வந்து விடாமல் இருக்கிறதும் ஒரு வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம். நமக்கு என்னென்னா, ஒன்று அந்த போட்டித் தேர்வுக்கு உண்டான அரசாணையை ஒன்று ரத்து பண்ணணும். அப்படி இல்லையா விரைவில் அந்த சிலபஸை விட்டு யாருக்கு என்ன அப்படிங்கிறத சிலபஸை விட்டு முன்கூட்டி அறிவித்து தயார்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பாக இருக்கும். ஏன்னா ஒரு விஷயத்தை வந்து தெளிவுபடுத்துறது நல்லது. ஒன்று இருக்கிற அரசாணையை ரத்து பண்ணிவிட்டு எப்படி பணி நியமனம் மேற்கொள்ள போகிறாங்க அப்படிங்கிற ஒரு சீர்படுத்தப்பட்ட அரசாணை விடணும். அப்படி இல்லையா போட்டித் தேர்வு தான் வைக்க போகிறோம் அப்படின்ற ஒரு முடிவில் அரசு இருந்தால் அதற்குண்டான சிலபஸையும் விட்டுறணும் அப்படிங்கிறது தான் ஒரு எதிர்பார்ப்பாக இருக்குது. நண்பர்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன்னா, மதில் மேல் பூனை மாதிரி தான், எந்த பக்கம் வேணுனாலும் குதிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நான் இப்போதைக்கு உங்களுக்கு எல்லாம் சொல்ல வேண்டியது. உஷாராக இருந்துக்கிறது நண்பர்களுக்கு நல்லது. ஏன்னா எட்டு ஆண்டு காலம், ஏழு எட்டு ஆண்டு காலமாக காத்திருந்துட்டு அதுக்கப்புறம் போட்டித் தேர்வுன்னு வைக்கிறப்போ கடுமையான ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாவீங்க. கவனமாக படிக்கிறது வந்து நல்லது. சரிங்களா? எந்த பக்கம் நமக்கு போட்டித் தேர்வு இல்லைன்னாலும் நல்லது, வச்சா நம்மளே நாம் காப்பாற்றிக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். இப்போ படிக்கிறதில் கவனம் செலுத்துறது நல்லது.